ஏம்மா சவுண்டு, உங்களுக்கு என்னதான் பிரச்சனைனே நம்மளுக்கு புரியலையே. எதுக்கு எடுத்தாலும் ஒரு ரியாக்ஷன் கொடுத்து அட்டண்டன்ஸ் போடணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இப்படி பண்ணாதான் உங்களுக்கு நல்லா வரும்னு உங்கள் பிஆர் உங்களுக்குள்ளே அனுப்பும்போதே சொல்லி அனுப்பிச்சாங்களா? இல்லை பிஆர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக செட் பண்ணீங்களான்னு தெரியல. நீங்கள் என்ன பண்ணாலும் அதை கொண்டாடுறதுக்கு வேறு ஒரு குரூப் சுற்றின்னு இருக்குது. உண்மையிலேயே சவுண்ட் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜியோட வந்தாங்க அப்படின்றது இத்தனை நாள் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிஞ்சோ இல்லையோ நம்மளுக்கு சுத்தமாக புரியுதுதான் சொல்லணும். ஃபஸ்ட்டு 2 வாரத்துக்கு வந்து அவங்க வெளியிலேயே வரல, பேசவே தெரியல அப்படின்னு சொன்ன அந்த சவுண்ட் வந்து பேச ஆரம்பித்தோடனே ஆஹா சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நம்ம நினச்சோம். பட் அவங்க பேச ஆரம்பித்து பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீ பழைய சவுண்டாகவே திரும்ப அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நம்ம நிலமையும் இருக்குன்னு சொல்லணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும்னு நினச்சி நினச்சி கேமராவுக்கு வந்த போதெல்லாம் நம்மளுக்கு எரிச்சல் வந்தது தான் மிச்சமாக இருந்துச்சு. உதாரணத்துக்கு அந்த ஒரு டாஸ்க் போடணும் அப்படின்றதுக்காக ஒரு சண்டை நடந்துருக்கு. அந்த சண்டையே ஒரு இரிட்டேஷனான சண்டை தான். அதாவது எல்லாரும் டாஸ்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டா டாஸ்க் பண்ணுறேன்னு சொல்லணும், இல்லை பண்ண மாட்டேன்னு சொல்லணும். அது ஜவ்வு மாதிரி இழுத்து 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 பார்க்குற ஆடியன்ஸ்க்கே கடுப்பாகிற அளவுக்கு இருக்கிறது தான். என்னன்னா இந்த சுவாரஸ்யம் சுவாரஸ்யம் இல்லை இல்லைன்னு சொல்கிறது வந்து பிக் பாஸே அதுதான் என்கரேஜ் பண்ணுறாருன்னு தோணுது. இருக்கிற கண்டஸ்டன்ட்டும் வந்து சுவாரஸ்யம் அப்படின்னா என்னன்னே மறந்துட்டாங்க போல. எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டை போடுறது தான் சுவாரஸ்யம்னு வந்திருக்காங்க. இந்த சண்டை போட்டு நிற்கும் போது நானும் வந்து அட்டண்டன்ஸ் போடுவோம் பாடுறா அப்படின்ட்டு soundarya வந்து எல்லாத்துக்கும் வந்து ஜங்கு ஜங்குன்னு குதிக்கிறாங்க. ஒரு 2 நிமிஷம் சண்டை போட்டால் போதும், எவ்வளோ நேரம் நீங்கள் சண்டை போடுவீங்க அப்படின்னு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை வந்து ஆக்ரோஷமான குரலில் கத்துனா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினச்சி அவங்க என்னென்னோ பண்ணுறாங்க. அது ஆடியன்ஸுக்கு வந்து என்ன இந்த பொண்ணுக்கு பொறுமையே இல்லை, அவ்வளோ பெரிய சண்டை நடந்தது வந்து சும்மாவே கத்துதே அப்படின்னு தான் ஆடியன்ஸுக்கு வந்து தோணுது. அந்த இடத்துல ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சஞ்சனாவோட கருத்து கேட்டுன்னு இருக்கிறாங்க jacqueline. அவங்க சொல்லும் போதே வந்து ஆக்வர்டான ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் கொடுத்துன்னு இருக்காங்க. காதை மூடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட அவங்க பிக் பாஸ்குள்ளே போயிருக்காங்கன்னு தெரியல. உண்மையிலேயே பார்க்குறவங்களுக்கே அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தா எரிச்சலாக தான் வரும் அப்படின்ற விஷயம் வந்து இவங்களுக்கே தோணிருக்கணும். இவங்ககிட்ட பாயிண்ட் இல்லை அப்படின்ன உடனே சஞ்சனாவை பார்த்து நீ என்ன மரியாதை குறைவாக பேசுகிற அப்படின்னு வந்து ட்விஸ்ட் அடிச்சு விட்டாங்க. இதில் ரயான் தான் கரெக்டாக சொல்லியிருந்தாரு, நீ என்னை கையை பிடிச்சி இழுத்துன்னு போனியே அதுவே வந்து மரியாதை குறைவாக தான் தெரிஞ்சு. அண்ட் முக்கியமாக நீ மற்றவங்க பேசும்போது கொடுக்குற ரியாக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப மரியாதை குறைவாக இருக்கும் அப்படின்னு soundarya கிட்ட சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சௌந்தர்யாக்கே உணர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம். அதுக்கும் வந்து இல்லை இல்லை நான் என் ரியாக்ஷன் தான் கொடுக்குறேன், இவங்க ரியாக்ஷன் தான் கொடுக்குறாங்கன்னு அதுக்கும் சமாளிக்கிற மாதிரி soundarya பேசுனது வந்து நம்மளோட ரியாக்ஷன் தான் பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொல்லணும். இதில் soundarya நிச்சயமாக அவங்களுக்கு என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து யாருக்குமே புரியாது, சௌந்தர்யாவுக்கே புரியாது. பிஆர் டீம் ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் soundarya காட்டில் மழை தான் அப்படின்னு சொல்லணும். இன்னொரு இடத்துல கூட soundarya சூப்பரான ஒரு பல்ப் வாங்கினாங்க. ஏன்னா rj ananthi வந்து மஞ்சரி வந்து ஒரு ரீசன் சொல்லி அந்த ஸ்டிப் வந்து எடுக்கிறாங்க கேப்டன் இதுலேருந்து. அவங்க சொன்னது 100% கரெக்டான ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி அவங்க பெர்ஃபார்மன்ஸில் ஒரு தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை இத்தனைக்கும் தீபக் வந்து வேற ஒரு டாஸ்க் படிச்சுன்னு இருக்காரு, நடுவில் மஞ்சரி ஸ்கோர் பண்ணிட்டாங்களே அப்படின்னு தாங்க முடியல soundaryaக்கு. நானும் போய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் படுறேன் அப்படின்னு போயிட்டு கேப்டன் தண்டனை கொடுத்ததே சரியில்லை அப்படின்னாங்க. பட் எல்லாருமே வந்து கேப்டன் சூப்பராக தான் தண்டனை கொடுத்தாங்கன்னு சொன்ன உடனே அதை பல்பு வந்து சமாளிக்காமல் வழக்கம் போல் அவங்களோட க்யூட் ரியாக்ஷனை கொடுத்து அவர்களுடைய ரசிகர்களுக்காக அப்படியே சமாளித்து எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். அண்ட் இந்த சண்டை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே வந்து இது என்ஜாய் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. பிக் பாஸ் தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஃபன்னாக இந்த ஜெஃப்ரியெல்லாம் இருக்கும்போது சரி தலை அப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரி ஃபன்னாக comment அடிச்சுன்னு பிக் பாஸ் எவ்வளோ கொஞ்சம் சுவாரஸ்யமாக எடுத்துன்னு போகணும்னு நினைக்கிறாங்க. பட் கண்டஸ்டன்ட்டுக்கு அந்த சுவாரஸ்யம்னா கிலோ என்ன விலைன்னு கேட்பாங்க போல். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா பெண்கள் நீங்கள் தான். முதல்ல எனக்கு பிங்க் கலரில் ரெடி ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான பெட்ரூம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. அதுக்கு அவங்க வச்ச மெயின் டிமாண்டே வந்து பாய்ஸை நாமினேட் பண்ணக்கூடாதுன்ட்டு. அந்த ஒரு இடத்துல அவங்க வாக்கு காப்பாற்றிருந்தாங்கன்னா இப்போ வரைக்குமே பாய்ஸ் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி அது இதுன்னு யோசிச்சிருக்க மாட்டாங்க. இவங்க கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற மாட்டாங்க. இந்த சைடு பாய்ஸ் வந்து எல்லாத்துக்கும் ரூல்ஸ் பேசுவாங்க. இதனால வந்து அந்த சுவாரஸ்யம் இல்லாமல் நீங்கள் ஒரு ரூல்ஸ் போட்டால் அது பைண்டிங் ஆகிடும், அதனால் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்றதுல வந்து பாய்ஸும் உறுதியாக இருக்காங்க, கேர்ள்ஸும் உறுதியாக இருக்காங்க. ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்தா அது ஜாலியாக சுவாரஸ்யமாக பண்ணலான்ற திங்கிங் உங்களுக்கு வரத்துக்கு முன்னாடியே ஐயோ கேர்ள்ஸ் டீம் இதை வந்து பிரேக் பண்ணிடுவாங்க, ஐயோ பாய்ஸ் டீம் இதை வந்து ஹேபிட் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி மைண்ட் செட்டாகவே அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. அதனால நிச்சயமாக வரக்கூடிய 60 நாட்கள்லையும் வந்து எந்த விதமான சுவாரஸ்யமும் இருக்காதுன்னு அடித்து நம்ம சொல்லலாம். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, sachana வந்து எனக்கு கெட்ட பேர் ஆனாலும் பரவாயில்ல, நான் ஃபுட்டு வந்து நான் அவங்களுக்கு மாற்றி வைப்பேன் அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு பாராட்டு கொடுக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. அண்ட் கடைசியாக பிக் பாஸே அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்து எல்லாரும் என்ஜாய் பண்ணது ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. ஆனால் நீ ஃபுட்டு எப்படி மாற்றி வச்சியன்ட்டு Vijay Sethupathi என்ன பேச போகிறாரு அப்படின்னு நினச்சாதான் நம்மளுக்கு இப்பயே பக்கு பக்குன்னு இருக்குது. அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு கொடுக்கும்போது இவங்க என்ன பேசிஸில் கொடுத்தாங்கன்னு தெரில. vj vishal பண்ணது வந்து இத்தனைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு கேரக்டர் டிஃபைன் பண்ணல, நானே மெருகேற்றிக்கின அந்த கேரக்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் லவ் தீம் மட்டும்தான் நம்மளுக்கு காமிச்சாங்க. உள்ளே ஏதாவது நல்லா பண்ணியிருந்தால் நம்மளுக்கும் காமிச்சு தொலைங்களாம்ப்பா அப்படின்னு தான் இருந்துச்சு. விஜய் விஷாலுக்கு எப்படி கொடுத்தாங்க அப்படின்றதும் தெரில. பட் ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மர் அப்படின்னு கொடுத்ததுல வந்து raanavக்கு கரெக்டாக சிவா அவர்கள் ஒரு ரீசன் சொல்லியிருந்தார். எப்போ பிரேக் ஆகிற அப்படின்றதே தெரில, நீ கேரக்டரே கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணல, அப்பப்போ பர்சனல் கேரக்டர் வந்துச்சுன்னு. உண்மையிலேயே பெஸ்ட் பெர்ஃபார்மர் பொறுத்த வரைக்கும் மஞ்சரி கொடுத்தது ரொம்ப ரொம்ப சரியான விஷயம், ரியாவுக்கு கொடுத்ததும் சரியான விஷயம். நிறைய பேர் soundaryaக்கு ஃபஸ்ட்டு பெர்ஃபார்மர்னு கொடுத்துருந்தாங்க, அது 100% சரியான விஷயம் அப்படின்னு தான் பார்க்குறோம். அண்ட் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, டாஸ்கில் கூட கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான். டாஸ்க்கும் பெரிய அளவுக்கு சுவாரஸ்யமாக இல்லை. அந்த வேப்பிலை ஜூஸ் ஏதோ ஒன்று குடிக்கணும்னு வச்ச ஒரு டாஸ்க் கூட பார்த்தீங்கன்னா சிவா அவர்கள் ஆல்ரெடி ஒரு கேமை பாய்ஸ் டீமுக்காக தோற்றுருந்தார், இப்பயும் கிட்டத்தட்ட தோற்றுருப்பார். பிக் பாஸே கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் ஒரு பிரேக் எடுத்து யாராவது அனுப்புங்கப்பா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ சிவா அவர்களை டாஸ்கில் இனிமேல் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல யூஸ் பண்ணால் மட்டும்தான் பாய்ஸ் டீம் சேவ் ஆக முடியும். இல்லைனா வெற்றி அப்படியே கேர்ள்ஸ் டீம் கொடுத்துட வேண்டியதான். உண்மையிலேயே சுனிதா அவர்கள் போனதுக்கப்புறம் கேர்ள்ஸ் டீம்லேருந்து பெரிய குரல்கள் எழாது அப்படின்னு தான் நினச்சோம். பட் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்கோர் பண்ணி கொண்டிருந்த soundarya இரிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா திடீர்னுட்டு soundaryaவோட raanav பிஆர் தான் நல்லா சூப்பராக வச்சுட்டு வந்துட்டாரா என்னன்னு தெரில, அவரோட பிச்சுன்னு போகிறாரு. soundarya ஆர்மி விழித்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். anshita அவர்களுக்கு இந்த வாரம் பெரிய பெர்ஃபார்மன்ஸுக்கான ஸ்கோப் இல்லை. பட் மீண்டும் அவர்கள் பெண்கள் அணிக்கு போகும்போது anshita டாப் பெர்ஃபார்மராக வருவார் அப்படின்றதுல அந்த நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு தான் சொல்லணும். நாளைக்கு Vijay Sethupathi எபிசோடு நினச்சா இப்போவே நம்மளுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் நாளை Vijay Sethupathi எபிசோட் முடிந்தவுடன் இன்னொரு ரிவ்யூவோடு சந்திப்போம். நன்றி.